Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. இப்போது திருப்பாகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நல்லா ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் நம்ம செய்யலாம், பிரசாதமாகவும் வைக்கலாம். இதுக்கு ஒரு கால் கப்பு கடலை மாவு, கால் கப்பு முந்திரி பருப்பு அதாவது பொடிச்சது, ஒரு கால் கப்பு பால், ஒரு அரை கப்பு சுகர், அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஒரு கால் கப்பு நெய் எடுத்துக்குங்க. இப்போ இது வந்து ரொம்ப செய்கிறது ரொம்ப ஈஸி. எல்லாத்தையும் ஒரு வாணலியில் எல்லா முந்திரி பருப்பு, சுகர் அதாவது ஜீனி, கடலை மாவு, நெய், பால் எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றிக்கலாம். நெய் மட்டும் ஒரு பாதியை முதல்ல ஊற்றிக்குங்க, அப்புறமா ஒரு பாதி ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து வச்சுட்டு வாணலியை வந்து அடுப்பில் வச்சு, அதாவது சிம் பொசிஷனில் வச்சு, ரொம்ப ஹையாக அடுப்பை வச்சிடாதீங்க. சிம்மில் வச்சு கொஞ்சமாக க கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அது வந்து ஒட்டாமல் ஒரு கெட்டியாக நீங்கள் கிளறப்பே தெரியும். அது நல்லா அந்த கடலை மாவு வெந்த ஒரு பதம் திக்காக வரும். நம்ம கரண்டி வந்து நம்ம சுற்றுறப்ப ஒரு வெயிட்டாக தெரியும். அப்போ தான் அது வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டிட்டு அது நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு அப்படியே இறக்கி ஒரு பிளேட்டில் ஊற்றிடலாம். இதை வந்து நீங்கள் கப்பு வச்சு ஸ்பூன் வச்சு கூட சாப்பிட்லாம், அல்லது ஒரு தட்டில் எடுத்து வச்சு கூட சாப்பிட்லாம். அல்லது நீங்கள் பேக் பண்ணி வைக்கணுன்னா ஒரு பட்டர் பேப்பரில் வந்து சின்ன சின்ன ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சு அப்படியே மடித்து கூட வச்சுட்டு அப்புறம் ஒரு ஒரு பேக்காக எடுத்து கூட சாப்பிட்லாம். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து ஏலக்காய் பொடி போடலாம், அல்லது கொஞ்சம் சாஃப்ரான் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து சாஃப்ரான் போட்டிருக்கேன். எந்த ஸ்வீட்லேயும் வந்து நம்ம குங்குமப்பூ சேர்த்தோம்னா நல்லா டைஜஷனுக்கு நல்லது. ரெண்டாவது வந்து ஒரு ஸ்பெஷலாக அதில் ஒரு வாசனை கிடைக்கும். இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறோம். மாற்றிட்டு மேலே குங்குமப்பூ தூவிக்கலாம். இப்போ இந்த ஸ்வீட்டில் என்ன விசேஷம்னா, திருச்செந்தூரில் முருகனுக்கு இது வந்து ஒரு பிரசாதம். நம்மளுமே வீட்டில் வந்து கோவிலில் தேர் திருவிழான்னு நம்ம ஊரில் வந்துச்சுன்னா இதை வந்து தெய்வத்துக்கு நெய்வேத்தியமாக செஞ்சு வச்சு நம்ம வந்து சாமிக்கு பண்ணலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் செய்கிறது, வந்து ரொம்ப டேஸ்ட்டு, அதே மாதிரி செய்கிறதும் ஈஸி. உடனடியாக நீங்கள் செஞ்சிடலாம். அது ஒரு பத்து நிமிஷத்துலேயே இந்த ஸ்வீட் ரெடி ஆகிடும். கொஞ்சம் மேலே பிஸ்தா வேணாலும் தூவிக்கலாம். இன்னும் நட்ஸு உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் கூட தூவிக்கங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.